பசுமையான பருவகாலம். அப்போது பறவைகள் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்துக்கிட்டு இருந்தன. அந்த மாதிரி தான் ரெண்டு குருவிங்க தங்களுக்கு கூடு கட்டுறதுக்கு தேவையான இடத்த தேடி அலைஞ்சிட்டு இருந்தது. அப்போது ஆற்றங்கரையோரமாக இரண்டு மரங்கள் இருந்துச்சு. குருவிகள் போயிட்டு ஒரு மரத்துக்கிட்ட, மரமே மரமே, நாங்கள் இங்கே தங்கறதுக்கு எங்களுக்கு இடம் தருவியா அப்படின்னு உதவி கேட்குறாங்க. உடனே அதுக்கு அந்த மரம், இல்லை, உங்களுக்கு என்னால் இடம் தர முடியாது, மன்னிச்சிடுங்க, நீங்கள் வேறு இடத்துக்கு போய் பாருங்கள் வேறு மரத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த குருவிகளும் பக்கத்தில் இருந்த இன்னொரு மரத்துக்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. மரமே மரமே, எங்களுக்கு நீயாவது தங்கறதுக்கு இடம் தருவியான்னு. உடனே அந்த மரமும் சரி தாராளமாக தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இடம் தராங்க. குருவிகள் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வராங்க. பருவ காலம் மாறுது, மழைக்காலம் ஆரம்பிக்குது. விடாத மழை பெய்யுது. பயங்கரமான மழையில் ஆற்றம் ஆற்றங்கரையோரம் தானே அந்த மரங்கள் இருந்தன. ஆற்றில் வெள்ளம் பெருக்கு வருது. இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த ஆற்றங்கரையில் பயங்கரமாக வெள்ளம் பெருக்கு எடுத்து ஓடுது. முதல்ல ஒரு மரத்துக்கிட்ட உதவி கேட்டாங்க இல்லையா குருவி, அந்த மரம் வந்து இந்த வெள்ளப்பெருக்கில் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் சரிஞ்சு விழுந்து ஆற்றோட ஆடா போகுது. அப்போது அந்த குருவிகள் எல்லாம் இன்னொரு மரம் பக்கத்துலேயே தானே வசித்து வந்துச்சு. அப்போது அதில் இருந்த ஒரு குருவி மட்டும் கொஞ்சம் ஏளனமாக சொல்லிச்சாம், பாத்தியா, நான் தங்கறதுக்கு இடம் கேட்டால் நீங்கள் தந்தீங்களா, அதனால தான் இப்போது ஆற்றுல அடிச்சுட்டு போகிறீங்க, எங்களுக்கு உதவி செஞ்சுருந்தா இந்த நிலமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏளனமாக பேசிச்சுங்களாம். அப்போ அதுக்கு அந்த மரம் சொல்லிச்சாம், எனக்கு என்னுடைய நிலமை தெரியும், எனக்கு வயசாயிடுச்சு, நான் வலுவிழந்துட்டேன், அதனால தான் நீங்கள் இடம் கேட்கும் போது நான் இல்லைன்னு, எனக்கு வயசாகின காரணத்தினால நான் இப்போ ஆற்றுல அடிச்சுட்டு போகிறேன், இதுவே உங்களுக்கு இடம் தந்திருந்தா என்னவாகி இருக்கும், நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இடம் இல்லை, வேறு இடம் பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் ஆற்றோட போயிடுச்சு. இப்போ தான் அந்த பறவைகளுக்கு புரிஞ்சுது அந்த மரம் எதுக்காக இடம் இல்லைன்னு சொல்லுச்சு. இதே மாதிரி தான் நம்மள பலரும் மற்றவங்களை பற்றி புரிஞ்சிக்க மாட்டோம், அவங்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சிக்க மாட்டோம். நமக்கு நம்ம சூழ்நிலை புரியுது, ஆனால் மற்றவங்களுடைய சூழ்நிலை நமக்கு தெரியாது இல்லையா? தெரியாத ஒன்றை பற்றி பேசுறது ரொம்பவும் தப்பு. நம்ம நம்ம சூழ்நிலையிலேருந்து பார்த்துட்டு அவங்க நமக்கு உதவி செய்யலை, நம்ம எவ்வளோ அவங்களுக்கு செஞ்சுருக்கோம், ஆனால் நமக்கு செய்யலையே அவங்க திரும்ப அப்படின்னு பேசுகிறோம். முதல்ல நம்ம செஞ்ச உதவியை திரும்ப அவங்க செய்யணும்னு நினைக்கிறது அதை விட பெரிய தப்பு. மற்றவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சிக்கலைனாலும் அதை பற்றி தப்பாக பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். இது நம்மளுடைய நல்ல குணத்தையும் நல்ல மனசையும் தான் காட்டுது. நம்ம எப்படி மற்றவங்களுக்கு நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது தான் புரிஞ்சிக்க முடியும். அதனால் நண்பர்களே, நம்ம எந்த நிலையாக இருந்தாலும் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது, ஏளனமாக பேசக்கூடாது. இதுவே ஒரு நல்ல குணம் மனிதர்களாக பிறந்ததுக்கு. சரி, இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?